நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மது அருந்துறதை பற்றியும் குடிப்பழக்கத்தை பற்றியும் இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மது அருந்ததுனால எனக்கு தூக்கம் நல்லா வருது, மது அருந்ததுனால என்னால் நல்லா சாப்பிட முடியுது, மது அருந்ததுனால எனக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், என்னோட கவலைகள்லாம் மறக்க முடியுது. ஸோ ரம்மு இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சளி சரியாகும், அதுவும் இல்லாமல் ஓட்கா ஒயின் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இப்படின்ற கருத்துக்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உண்மையா அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவறான கருத்துங்க. அதை பற்றின விளக்கத்தை பார்க்கலாம். ஏன்னா மது அருந்ததுனால நீங்கள் மயக்கத்தில் தான் இருப்பீங்களே தவிர தூக்கம் அப்படின்றது வராது. தொடர்ந்து நீண்ட நாள் மது அருந்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை மேலும் அதிகரிக்கும். மது அப்படின்றது ஒரு டிப்ரெசிவ் ட்ரக், உங்களை மனச்சோர்வு உண்டாக்கும். மது அருந்ததுனால பல்வேறு விதமான மனநோய்கள் தான் வரும். மனப்பதட்டம், பயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மனச்சோர்வு அப்படின்றது தான் வரும். ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் மது அருந்தது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நீங்கள் மது அருந்ததுனால உங்களை உணர்வு ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதே போல் மது அருந்துறதுனால உடம்புல நச்சுத்தன்மை அதிகரித்து உங்களோட நரம்புகள் மற்றும் மூட்டுகள், எலும்புகள் வந்து பாதிக்கப்படும். அப்போ அந்த உடல் வலிகள் மேலும் அதிகரிக்கும் அப்படின்றது தான் இங்கே உண்மை. எல்லா வகையான பியர் அண்ட் ஒயின் அப்படின்ற மது பொருள் வந்து பாதுகாப்பானது, இதை அருந்ததுனால உடலுக்கு நல்லது, இல்லை குறைந்த அளவு மது அருந்ததுனால உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா வகையான மது பொருட்கள்லையும் எத்தனால் அப்படின்ற alcohol தான் இருக்குது. ஆனால் அதில் அளவு தான் மாறுபடுதே தவிர ஸோ அதில் இருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா alcohol தான். அப்போ alcohol உடலுக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்றப்ப அது குறைந்த அளவு எடுத்துக்கிட்டாலும் தீங்கு விளைவிக்கும் தானே. ஆனால் பாதிப்புகள் குறைவாக இருக்கும் அப்படின்றதான் உண்மை. பாதிப்பு ஏற்படாது அப்படின்றது முற்றிலும் தவறானது. அதாவது மது வந்து உடலுக்கும் மனதுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள். இது அருந்ததுனால எனக்கு நன்மைகள் பயக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. மேலும் தான் குடிக்கிற அந்த மதுவை வந்து நியாயப்படுத்துறதும் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டீங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான். அப்போ குடியிலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அதை நிப்பாட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களோட மருத்துவமனையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ஆலோசனைக்கு. நன்றி.
நிறைய பேருக்கு மது அருந்துற பழக்கம் இருக்கு. அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்களா அப்படின்றத எப்படி கண்டறியறதுன்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், என் பேர் மனோஜ். நான் அறம் மனநல மருத்துவமனை மனநல ஆலோசகர். ஸோ குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்றத கண்டறியறதுக்கு சில அறிகுறிகள் இருக்கு. அதோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எடுத்துக்கக்கூடிய மதுவோட அளவை விட அதிக அளவு எடுத்துப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்க வழக்கமாக எடுத்துக்கக்கூடிய மதுவோட அளவு அதோட போதை வந்து பத்தாம மீண்டும் மீண்டும் அதிக அளவு மது இருக்கணும் அப்படின்ற தூண்டுதல் ஏற்படும். இது போல மது அருந்தணுன்ற அந்த எண்ணம், உணர்வு அதிக அளவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த உணர்வை தவிர்க்கணும், இல்லை மது அருந்ததை நிப்பாட்டணும் அப்படின்ட்டு அவங்க பல முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த பல முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோல்வியில தான் முடியும். காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, alcohol வித்ராவல். குறிப்பிட்ட நேரத்தில் மது அருந்தலைனாலோ இல்லை மது அருந்ததை நிப்பாட்டினாலோ அவங்களுக்கு கை கால் நடுக்கம், படபடப்பு, அமைதியின்மை போன்ற அறிகுறிகள்லாம் ஏற்படும். அந்த அறிகுறிகளை போக்கிக்கிறதுக்காண்டி அவங்க மீண்டும் மீண்டும் அதிக அளவு மது அருந்துவாங்க. இதனால அவங்களோட வாழ்க்கை பல சூழ்நிலைகளை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். குடும்பம், பொருளாதாரம், வேலை இப்படின்ற பல்வேறு விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் அவங்க மது அருந்துறதுலேயே அதிக நேரத்தை செலவழிப்பாங்க. ஸோ இது போல அறிகுறிகள் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவங்களுக்கோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அடிமையாயிட்டாங்க அப்படின்றப்ப குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிறது மூலமா அவங்க அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்து அவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நன்றி.